வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஊருக்கு சின்ன ஜியா இருந்த அண்ணாமலை அவர்கள் உடனடியாக ஒரு கூட்டத்தை போட்டிருக்காப்புல. போட்டு எங்கன்னா கோயம்புத்தூரில் போட்டிருக்காப்புல. கோயம்புத்தூரில் கட்சி நிர்வாகிகள்
கோயம்புத்தூர்ல கட்சிக்காரன் பாதி பேர் கூமுட்டை தானே.
நிர்வாகிகள்கிட்ட கூட்டத்தை போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் எல்லாரும் தயாராகணும். 2026க்கு நான் 500 நாள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பூத்து வாரியாக உங்கள் பூத்தில் இருக்கிற மக்களை மூணாக பிரிச்சிடணும். ஒன்று நமக்கு ஆதரவாளர்கள், இன்னொன்று நம்ம எதிர்ப்பாளர்கள், மூணாவது நடுநிலையாளர்கள். இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போத்துலேருந்தே நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு உழைங்க அப்படின்னு பேசியிருக்காப்புல. இதை ஏன் கோயம்புத்தூரில் பேசணும்? அப்போ வானதிக்கு அடுத்து சீட்டு கிடையாதா? இதெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பாங்க முதல்ல?
இல்லை, அதாவது என்னென்னா இப்போ அண்ணாமலை வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே இன்னொரு தொகுதியில் எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது நிற்கலாம், நம்ம கரூரில் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ரெண்டாவது, இதெல்லாம் வந்து இப்போ சும்மா இருக்கிறவன் காட்டுற பூச்சாண்டி வேலை, புரியுதா? சும்மா உட்காந்து சோத்தை தின்னுட்டு வீட்டில் எவ்வளோ நாளைக்கு சும்மா 10 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், 15 நாள் எடுக்கலாம், தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல. அதுக்காக அண்ணாமலை செய்யாத கட்சிக்காரன் பூரா கூமுட்டன்றது ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டு விரலில் மையோடு வந்து என்னை ஓட்டு போடவில்லை, எனக்கும் ஓட்டு இருக்கிறது, நான் உயிரோடு இருக்கிறேன்லாம் பிடிக்க வச்சாங்க.
நான் உயிரோடு இருக்கிறேன்,
பூரா பார்த்தா மாமிகளாக தான் இருந்துச்சு. வயதான வேலைக்கு ஆகாத மாமிகள் மாமாக்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ஆர்கனைஸ் பண்ணது அர்ஜுன் சம்பத்.
ஆமாம், அர்ஜுன் சம்பத் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. பண்ணாலும் ஒரு மொத்தமே 40 பேர் தான் வந்திருக்காங்க. அதுவும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த மையை அழிச்சு விட்டுனாலும் பெட்ரோல் கிட்ரோலில் தேய்ச்சி விட்டு கூப்பிட்டு வந்திருக்கலாம். மையோடு கூப்பிட்டு வந்து நான் என்ன அப்போ அவங்க எவ்வளோ பெரிய கூமுட்டை கூவாக இருப்பாங்கன்னு பார்த்துங்க. இவங்களை கூட்டு வந்து இவங்களை வச்சு நீ 2026 எப்படி ஜெயிப்ப? முதல்ல இதுக்கே வழி இல்லை, என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரில, எப்படி நடந்துக்கணும்னு தெரில. விரலில் மையை வச்சுட்டு எனக்கு ஓட்டு போட விடலைன்னு பிடிச்சிட்டு அட்டையோடு பிடிச்சிருக்கீங்க. இவ்வளோ பெரிய கூமுட்டையாக இருந்து உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஆச்சு, உங்களுக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுவான்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒன்று இவங்கெல்லாம் சும்மா ஏதாவது பொழுது போலன்றக்காக எதை வச்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா பாஜக தீவிர ஆதரவாளரான ஒருத்தவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்புறாங்கன்னா அண்ணாமலைன்னு இருக்கு ஏன்றதுனால பேர் ஃபர்ஸ்ட் இருக்கும், அப்போ போறவங்கெல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்கல்ல அப்படின்னு நம்பக்கூடிய அளவுக்கு ஒரு கோஷ்டி.
அப்போ ஆரிஃப் கான் அப்படின்னு ஒருத்தன் ஃபஸ்ட்டில் ஏல போட்டானா அவனுக்கு போட்டுருவான்ல ஓட்டு, அப்போ முஸ்லீம் ஜெயிச்சிருவானே. ஸோ இந்த மாதிரி அதாவது இவங்க எவ்வளோவுக்கு எவ்வளோ முட்டாள்கள்ன்றது இதனால தான் இவர்கள் வந்து என்னென்னா சைலண்ட் ஓட்டர்ஸாக விளாண்டு இருந்தாங்க. ஏன்னா வெளியில் சொன்னால் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க முட்டாள்னு சொல்லி இருந்தாங்க. முட்டாள்களுக்கு ஒரு தலைவன் கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு கூட்டமாக சேர்ந்துட்டாங்க. அதுதான் கோவை பாஜக, புரியுதா உங்களுக்கு? சேர்ந்துட்டு ஏதாவது ஒன்று இப்போ எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான அந்த ஒருத்தன் இவன்லாம் வந்தானே, ஒருத்தன் மேஜராக இருந்தவன்லாம் ரிட்டையர் ஆகி செருப்படி வாங்கினானே, பட்டு கோர்ட்டு கழுவி கழுவி ஊற்றி பாருங்க, அவன்லாம் எங்கே போனானே தெரில பாருங்க.
எங்களுக்கு துப்பாக்கி பிடிக்க தெரியும், நாங்களா பண்ணுவீர்கள் பேசி
பிடிக்க தெரியும், நாங்களும் இது பண்ணுவோன்ற மாதிரி வன்முறை பேச்செல்லாம் பேசினா, ஒருத்தன் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து பொண்டாட்டியை விட்டு துவ துவன்னு துவைச்சு விட்டாங்க. அதுக்கு ஏதோ இதெல்லாம் எங்கன்னா இந்த டுபாக்கூர் நாய்ங்கெல்லாம் எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல.
அது ஆடியோ ஒன்று அனுப்பி இங்கே பிடிச்சிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் அந்த கூட்டம். ஸோ இவர்களை பற்றி பேசுகிறதுல வந்து ஒரு இதே கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு தலைவர் எங்கே இருக்காருன்னு தெரில.
இல்லை சார், இவ்வளோ ஆண்டுகளாக இருந்த ஹெச் ராஜாவே எங்கே இருக்கு?
ஹெச் ராஜாவே ஒரு 1.5 கோடி ரூபாய்க்காக துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு ஹெச் ராஜா, பாகிஸ்தானை பற்றி குஜராத்தை பற்றிலாம் கொடுத்துருக்காரு. அந்த ஆள்லாம் சென்னை தான், டெல்லிக்கு போயிருப்பார்.
ஒரு
அதை தாண்டிலாம் அந்த மூதேவிலாம் எங்கேயும் போயிருக்காது. அது வந்து பார்த்தா இப்போ என்னென்னத்தையோ பேசுது பாகிஸ்தானை பற்றி. ரெண்டாவது வந்து குஜராத்திலேருந்து இது வருதான், எதுனா கஞ்சா. கஞ்சா எங்கடா குஜராத்லேருந்து வருதுன்னு ஒரு கேள்வி வரும்ல. குஜராத்லேருந்து போதைப் பொருள் வருதுன்னு சொல்ல தெரியாமல் கஞ்சா வருதான், அது அங்கே உற்பத்தி இடம் அது கிடையாதான், அது டிரான்சிட்டாக, அதனால் அங்கே வந்து கிடையாதான், அது வரக்கூடிய இடம் தமிழ்நாடு, அதனால் தமிழ்நாட்டில் தான் இதை தீவிரமாக கண்காணிக்கணும் பிடிக்கணும்னு இருக்கு.
குஜராத் போர்ட் யாருங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை.
அதெல்லாம் கேள்வி இல்லையா? அது வந்து அந்த வழியாக வரும்போது டக்குன்னு போலீஸ் பிடிச்சிடுறாங்களாம். அவள் குஜராத் போலீஸ் வந்து தெளிவாக இருக்கான். யோ 100 இது வந்துன்னா உன்னை தானே பிடிக்கிறான், மீதி 99 நாட்டுக்குள்ளே தானே வருது, அது உனக்கு என்ன தெரியுது அப்படின்ற மாதிரி.
உள்ள சுற்றிட்டு இருக்கு.
ரெண்டாவது அது பூரா வந்து கஞ்சாவா, அது பூரா அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வருதுங்க.
கஞ்சா விளைய வைக்கிற லெவலுக்கா குஜராத்தில் பயிர்
பயிர் இருக்கா, என்ன இருக்குது, என்ன இலவுன்னே தெரில.
தட்ப வெட்பம்.
இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால தான் வந்து அந்த கட்சி விளங்காமல் போச்சு. பீக்கில் வந்து ஒரு 10 வருஷமாக இருந்து நாட்டுக்கு எல்லா அழிவையும் செய்து விட்டு திருப்பியும் போய் குழியில் போக போகுது. எலெக்ஷன் முடிஞ்சோடனே பார்க்கலாம்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ அண்ணாமலை ஒரு கூட்டம் ஒன்று அவசரமாக கூட்ட வேண்டியதாக இருந்தது. எதுக்குன்னா அந்த பங்கு பிரித்ததில் எலெக்ஷனுக்கு கொடுத்த காசில் பங்கு பிரித்ததில் தகராறுன்னு எல்லாரும் வளைச்சு வளைச்சு போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னுட்டு ஒரு கூட்டம் அவசர கூட்டம்னாங்க.
ம்
அப்புறம் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைப்புன்ட்டாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் மத்திய சென்னையில் இந்த தேர்தலுக்கு பணிமனை போடுவாங்கல்ல, அதுலேயே ரெண்டு தரப்பு பங்கு பிரித்ததில் அடிச்சுக்கிட்டாங்க.
ம்
அதனால் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போய் சத்தம் இல்லாமல் போயிட்டாங்க. அதாவது மாவட்ட தலைவர் காசு தூக்கிட்டு போயிட்டாரு, மாநில தலைவர்கிட்ட கம்ப்ளைண்ட்னா மாநில தலைவர் இன்னும் கணக்கு சொல்ல வேண்டியிருக்கேன்னு ஒரு கேள்வி வருது.
கணக்கு இல்லை கேள்வி இருக்குது. மாநில தலைவர் எவ்வளோ கொண்டு போனார்ன்ற விஷயம் இருக்குல்ல. அப்புறம் அவர் கூட இருக்க அல்ல கைகள் எவ்வளோ கொண்டு போனான் இருக்குது. இது பெரிய பிரச்சனையாகி பாஜகவுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த முறை தோத்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ளே அடித்து ஒரு 10-20 பேர் செத்து போயிடுவாங்க. அவங்களுக்குள்ளே அடித்து ரத்த வெள்ளத்தில் ஆஃபீஸ்லேயே அடித்து மண்டை கண்டையெல்லாம் உடச்சி எவன் சாகிறான் எவன் உயிரோடு இருக்கான்னு நீங்கள் அப்புறம் தான் பார்க்கணும். தோத்தா சரி, தப்பி தவறி கூட்டணி ஆச்சு ஈச்சின்னு வந்துட்டாங்கன்னா கூட இவங்களுக்குள்ளே அடித்து இவங்களே பிரிஞ்சிடுவாங்க. கட்சிக்குள்ளேயே 3 கோஷ்டியாக இப்போயே இருக்குது, சைலண்ட்டாக இருக்குது. எச் ராஜாவுக்கு தனி கோஷ்டி இல்லை, அவர் செலவு பண்ணுற அளவுக்கு காசு கிடையாது. அண்ணாமலை கோஷ்டி தனியாக இருக்குது, ராதாகிருஷ்ணன் கோஷ்டி தனியாக இருக்குது. அந்த ராதாகிருஷ்ணன் கோஷ்டியில் தான் வானதி எல்லாம் வர்றாங்க. யார் தமிழிசை வந்து தனி ஆவாதனம் பாடிட்டு இருக்குது.
தமிழிசையெல்லாம்
இப்படி 4 கோஷ்டி ஏற்கனவே இருக்குது. இந்த 4 கோஷ்டியில் எவன் அடித்து மண்டையை புழக்க போகிறாங்க?
இதில் இப்போ விஜயதாரணி
விஜயதாரணியில் எந்த கோஷ்டிலையும் சேரல. கடைசியில் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணிச்சோ அவர் கோஷ்டியில் தான் சேரணும். அது கன்னியாகுமரி பொன்னார் கோஷ்டியில் தான் போய் சேரும்.
கூட்டுறவு
சேர்ந்தால் கூட அடித்து மண்டையை உடைக்கிறதுல எவன் மண்டை உடைய போகுதுன்றது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஏன்னா இந்த பணத்தை சரியாக செலவு பண்ணலன்னா ராதிகா வந்து ரிப்போர்ட்டர்கிட்ட மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. போஸ்டர் ஓட்டினதும் விருதுநகரில் தான் பணத்தை ஒழுங்காக கொடுக்கலன்னு பாஜகக்காரங்க ஓட்டினாங்க. ராதிகா தான் கேண்டிடேட்டு. அந்த கோவத்தில் தான் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு அப்போ இந்தியா கூட்டணி ஜெயிக்குமான்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார் இல்லை, அது அவங்க வந்து உள்ளுக்குள்ளே இருந்து சொன்னது.
ஆமாம் ஆமாம். இந்த உள்ளுக்குள்ளேருந்து உண்மையிலே இதயத்திலேருந்து வர வார்த்தை தான். ராதிகா வந்து நீங்கள் 2 மணிக்கு எழுப்புனாலும் உண்மையை தான் சொல்லுவாப்புல, நீங்கள் மத்தியானம் 2 மணிக்கு கேட்டிங்கனாலும் உண்மையை தான் சொல்லுவாப்புலன்றதான் அந்த ரிப்போர்ட்டர் கேட்டோன்னே டக்குன்னு சொல்லிட்டாப்புல. அதே மாதிரி என்னென்னா அந்த ஆதங்கம் இருக்கும்ல, அவங்க அடிக்கணும்னு பார்த்த காசை நமக்கே வராமல் வழியிலேயே வாய்க்காலை வெட்டி அந்த பக்கமாக கொண்டு போகிறாங்கன்ற போது நமக்கு ஒன்றும் இல்லையே, பெருசாக அமௌண்ட் தரலையே, அதுவும் சரத்து வாங்கிட்டு போயிருப்பார் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டார்.
கட்சியை இணைச்சதுக்கு நமக்கு வேட்பாளருக்கே கையில் காசு வரலையே.
இப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஏன்னா நம்ம எடுக்கணும், இது பண்ணணும், அதுக்கு எங்கே போய் நம்ம பேமெண்ட் வாங்குறது?
சீரியல் எடுக்கணும், டெலி சீரியலு
தோத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வரலைன்னா இருந்ததும் போயிடும்ல. இப்போ கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் நம்ம வாழவே முடியாது. சில டிவிக்காரன் வந்து ஸ்லாட்டும் தர மாட்டான், என்ன பண்ணுறதுன்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது.
எதிர்த்து பிரச்சாரத்தை வளைச்சு வளைச்சு.
பிரச்சனை போயிட்டு என்ன பண்ணுறதுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ராதிகா இருக்காப்புல. எல்லாம் விதிப்படி நடக்கும், பார்க்கலாம், நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு பார்க்கலாம்.
என்ன சுப்பிரமணிய சாமி திமுக என்னெல்லாம் சொல்லி திட்டு வர இப்போ இது கிட்டத்தட்ட அதெல்லாம் கொண்டு போய் மோடிக்கு ஃபிட் பண்ணுறாப்புல. கோயிலெல்லாம் இடிச்ச கொலகார பாவிகளுங்கிற ரேஞ்சுக்கு ரைமிங்காக அரசு கோயில்களை பூரா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, பல கோயிலை இடிச்சிட்டீங்க.
அதுதான்.
குஜராத்தில் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்புகளை காலி பண்ணிட்டு உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் தான் இந்து விரோதின்னு சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து பொங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதை உண்மை. அதுதான் ஆர்எஸ்எஸோட மவுத் பீஸ் தான் சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி வந்து ஆர்எஸ்எஸ் நேரடியாக பேட்டியோ ஏதோ கொடுக்க மாட்டாங்க, சுப்பிரமணிய சாமி வாயிலாக தான் சொல்லுவாங்க. அது வந்து இது இங்கேருந்து சத்தம் வருதுன்னா அது ஆர்எஸ்எஸ் குரல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அங்கே சுவிட்சை போட்டாங்க லைட் லைட்டு.
இங்கே எரியும். அது மாதிரி எப்போ சுப்பிரமணிய சாமி எது சொன்னாலும் அது ஆர்எஸ்எஸ் குரலாக தான் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது, அப்போ சுப்பிரமணிய சாமி இந்த முறை மோடியை வரவிடக்கூடாது, மோடி ஜெயிக்க மாட்டான் அவன் வந்தால் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஒரு கூட்டத்தில் இல்லையோ. அப்புறம் அவர் வந்து மரியாதையாக பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்து ஒரு சாமியாரை வேற கொண்டு போய் மோடிக்கு எதிராக அவரால் முடிஞ்ச செய்வனை செஞ்சு விட்டுருக்காப்புல, கொண்டு போய் நிறுத்தியிருக்காப்புல. அது சில பேர் என்ன பண்ணாங்க, ஏன்னா நாசமாக போனால் ஒன்றுமே நடக்காது, கடைசியில் கோயிலில் போய் காசை வெட்டி போடுறேன், எலும்பு சம்பளத்தை அறுத்து போடுறேன்னு, அதனால் ஒன்றும் நடக்குதோ நடக்கலையோ அறுத்து போடுவாங்க. அந்த மாதிரி மோடிக்கு எதிராக ஒரு சன்னியாசியை நிறுத்துறேன்னு சொல்லி ஒரு திருநங்கையை கொண்டு போய் நிறுத்தியிருக்காப்புல.
திருநங்கை சாமியார் ஒருத்தவங்கள
திடீர்னு அது பாட்டுக்கு அது ஒரு அதுக்கு வளைச்சி ஓட்ட போட்டாங்கன்னு வைங்க, மோடியோட இதுக்கே பிரச்சனை. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது. அதனால் எப்படியாவது அங்கே ஒரு பெரிய டீம் காங்கிரஸை தாண்டி பிஜேபிலையும் சரி ஆர்எஸ்எஸ்லேயும் ஒரு பெரிய கூட்டமே மோடியை ஒழித்து கட்டுவதற்கும் அமித்ஷாவை காலி பண்ணுவதற்கான வேலைகளை பார்த்துருக்கு. இவங்களும் டஃப்பாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமித்ஷா வந்து அன்ன போஸ்ட்டாக ஜெயிக்கணும்னு அப்படின்னு அது ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தி வாக்கு அரசியலுக்கு வந்துட்டு அதில் வந்து தனியாக ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க பாருங்கள். சுயேட்சைகளுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் காசை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? சும்மா நின்று சும்மா ஆசைப்பட்டு தேர்தல் நிற்கிறான், 500 1000 ஓட்டு வாங்குறதுக்கு. அவனுக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்சத்தை அடிச்சு விட்டீங்கன்னா என்ன ஆகும்? எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு போயிடுறான். எதிர்கட்சிக்காரனை ஆட்டோமேட்டிக்காக இவங்க இதுதான் எலெக்ஷன் கமிஷன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணிவிட்டு ஃபார்மில் புள்ளி சரியாக வைக்கலை, கோலம் போடல அப்படின்னு சொல்லி அவனை பதவி நீக்கம் செஞ்சுட்டு இவங்க ஜெயிச்சாங்கன்னு அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த அரசியல் வந்து இது கேடுகெட்ட ரொம்ப மோசமான அரசியல். இது வந்து இதோட முடியணும் இந்த வருஷத்தோட.
ஜி வந்து அடுத்து ஒரு பொய்யை சொல்லியிருக்காப்புல, எலெக்ஷனில் ஆட்சி அமைக்கணும்னா 272 சீட்டில் ஜெயிக்கணும், பாஜக மட்டும்தான் 272 நிற்கிது, அப்போ நாங்கள் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு போய் அங்கே பேசியிருக்காப்புல. காங்கிரஸ் ஆனால் 326 சீட்டுக்கு ஏற்கனவே ஆட்களை அறிவிச்சிருச்சு.
அதான்
இப்போ இதெல்லாம் என்ன கணக்கு?
அதெல்லாம் மென்டல் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்.
நிற்க
அதான் பதவி பறி போகுது, இவ்வளோ நாள் அனுபவித்த சுதந்திரம் இது போகுது, நம்ம அனுபவித்த பட்டாடோபங்கள், அரசாங்க காசில் ஃப்ளைட் வாங்கி சுற்றுனது, ஊர் ஊராக சுற்றுனது, வெளிநாடெலாம் சுற்றுனது பறி போக போகுது அப்படின்னோடனே, சாதாரணமாக ஒருத்தன் வேலை பார்க்குறான் 10 வருஷமாக, அந்த வேலை பறி போக போகுதுனாலே அவனுக்கு பயங்கர மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவான். ஆனால் இந்திய மக்கள் காசை மானாவாரியாக தின்னுபிட்டு டெய்லி காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் போட்டுட்டு டெய்லி 2 லட்சம் 4 லட்சம் ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணுச்சு அரசு காசில். தனி விமானம் 4500 கோடி ரூபாய்க்கு, இதெல்லாம் அனுபவிச்சுட்டு திடீர்னு இது எல்லாமே போய் நம்ம தெருவில் நிற்க போகிறோன்றப்ப ஒரு ஆத்திரமும் ஆதங்கமும் வரத்தான் செய்யும். இதுவே வந்து அவருக்கு ஏதாவது மென்டல் ஆயிராமல் இருந்தால் சந்தோஷம். மன ரீதியாக பாதிக்கப்பட்டு சட்டையை கிழிச்சு போட்டு அலையிற ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது என்னென்னா சைக்காலஜிக்கலாக சொல்கிறேன், இவரான்னு சொல்ல, ஒரு பெரிய இழப்பு வரும்போது என்ன ஆகும்?
ஏன்னா 2001லேருந்து பதவியிலே இருக்கிறாரு, முதலமைச்சராக அடுத்து பிரதமராக என்னும்போது 23 வருஷம் அந்த அதிகார வேலை வாங்கி இது பண்ணி
பிரதமராக இருக்காருன்னா 23 வருஷம் ஆச்சு. ஆமாம் இருக்கார். இதுக்கு மேலே அவர் இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கிரகம் இருக்குது. கிரகங்கள் மாறும்போது எல்லாமே மாறும். இப்போ குரு வேறு மாறி இருக்கான், அதனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இதில் மோடி அவர்களுக்கு அவர் பயம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் மேலேயா இல்லை கூட இருக்கிற அமாவாசைகள் மேலேயா, அதில் எது கூடுதலாக இருக்கும்?
இல்லை, நம்மளே பெரிய அமாவாசைன்றது நமக்கு தெரியும் போது நம்ம பிற ஆட்களை பார்த்து பயப்படத்தானே செய்வோம். நம்மளே எந்த வழியில் வந்தோம் எப்படி வந்தோன்னும் போது இதே மாதிரி பல பேர் சத்தம் இல்லாமல் ட்ரை பண்ணுறான், ஆனால் நம்ம கூடயே நிற்கிறான், ஜி ஜி ஜின்றான், கூடயே வர்றான், கும்பிட்றா, குனிகிறான். அப்படி இருக்கும்போது குறிப்பாக அண்ணாமலையை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம சாதாரணமாக கீழ்நிலையில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் ஒரு போலீஸ்காரனாக இருந்தான்னு சொல்லி நம்ம விட முடியாது. ஏன்னா நம்மளும் அப்படி இருந்தால் வந்தோம், சிஎம் ஆனது அப்படி தான் வந்தோம். டக்குன்னு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கணும், அப்படின்னு தட்டியும் கொடுக்கணும், அதே நேரத்தில் தள்ளியும் வைக்கணுன்ற ஒரு பயம் இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது வந்து ராஜ்நாத் சிங்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்நாத் சிங்கெல்லாம் கடைசி நேரத்தில் தான் இவரை பிரதமராக அறிவித்தது.
முதல் முறையாக பிரதமராக வருவதற்கு முன்பு அத்வானி தான் பிரதமர் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. முதல் 2014 வரும்போது திடீர்னு காலவாரி விட்டு இவர் கையை தூக்கி விட்டார் ராஜ்நாத் சிங். ஏன்னா அது உள்குத்து ஆர்எஸ்எஸ் வந்து கொண்டு வந்தது. மோடியை வந்து ஒரு முட்டாள்னு நினச்சாங்க. மோடியை நம்ம கைப்பொம்மையாக வச்சு கைப்பாவையாக வைத்து எல்லாத்தையும் செய்யலாம்னு நினச்சிருந்தாங்க.
அதுக்கு முன்னாடி அவரு கூட பாகிஸ்தானுக்கு போய் ஜின்னாவும் தேசபக்தர்னு பேசினதும் கூட ஒரு சர்ச்சைக்குள்ளாச்சு.
கடைசி ஆமாம் அந்த மாதிரி ஆச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா மோடியை கொண்டு வந்துடலான்னு பார்த்தா கடைசியில் மோடியை இவங்க தலையில் கையை வச்சு மிளகா அரைச்ச உடனே இனி எவனும் வேண்டாம், ஒரு பிராமணனை தான் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவில் இப்போ இருக்காங்க. இவங்க பிரதமராக கொண்டு வரணும்னு சொல்லி அஸ்வினி வைஷ்ணவ்னு நிறையா இருக்காங்க, நிறையா பிராமணர்கள் ஐயர்கள் இருக்காங்க. இல்லை எவனா ஒருத்தனை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஜெய்சங்கரை கூட, ஜெய்சங்கர் ஆனால் இது கிடையாது, ஆர்எஸ்எஸ் கிடையாதுனால ஜெய்சங்கரை கொண்டு வர மாட்டாங்க. வேறு யாராவது கொண்டு வரணும் அப்படின்றதுல ரொம்ப இதாக இருக்காங்க. யூபிஜியை கொண்டு வந்தாங்கன்னா நாடு நாசம். ஒரே வருஷத்தில் யூபியும் போயிட்டு இதுவும் போயிட்டு ஜென்மத்துக்கு பாஜகன்றது இந்த நாட்டிலே இல்லாமல் தொடை தெரியப்படும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகம் பார்த்ததில்லை.
இல்லை வந்தாலும் எதிர்கட்சி தலைவராக யார் போடுறதுங்கிறதுக்கு எடப்பாடி ஓபிஎஸ்சியை கட்சி வரைக்கும் அடிச்சுக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்தை கூட யாருக்கு கொடுக்கறதுங்கிற பிரச்சனைகள் கூட வரும்ல அடுத்தது இருக்கிறது அப்படின்னும் போது.
அதுதான் வரும். ஆமாம். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏன்னா இவங்க ஜெயிக்க போகிறதில்ல, இருந்தாலும் இதுதான் முடிவாக இருக்கும். இதுதான் கடைசி, இவங்களுக்கு பூராத்துக்குமே இதுதான் கடைசி.
ஏன்னா இப்போ தேவேந்திர ஃபட்னாவிஸ் எல்லாம் இதில் அடக்கி வச்சது. ஏன்னா 30 எம்எல்ஏ வச்சுட்டு ஷிண்டேவை முதலமைச்சர் ஆக்குனதெல்லாம் ஜி வந்து பாஜகவில் ஒரு ஆள் தலையெடுத்துடக்கூடாதுன்னு தானே ஃபட்னாவிஸை தட்டி வச்சார். பிராமினா ஆர்எஸ்எஸ்காரங்கிறதுனால தானே சொல்லுவாங்கல்ல, மாநிலம் முழுக்க பிராமணர்களை ஒடுக்கி வச்சது பிஜேபிக்குள்ள தலையெடுக்க விடாமல் பண்ணது அப்படிங்கிறதே ஜியோட திட்டமிட்ட ஒரு அட்டாக் அப்படிங்கிற.
நிச்சயமாக தலைமை பதவிக்கு வரணும். நான் போடுற பிச்சையை நீ வாங்கிட்டு போகணும், நீ எனக்கு பிச்சை போடக்கூடாது. பிராமணர்கள் ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறான்னா, நான் போட்ட பதவி தான் உனக்கு, என்னோடய இயக்கத்தில் தான் நீ இருக்கணும், என்னோடய பேக்ரவுண்டோடு தான் நீ வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் உனக்கு பிச்சை போடுறேன், நீ என்ன எனக்கு பிச்சை போடுறது, நான் உனக்கு வந்து எல்லா வித சலுகைகளையும் செய்கிறேன் அப்படின்றது தான் ரெண்டு பேருக்கு சண்டை இந்த 1.5 வருஷமாக ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் அவங்க இருக்க விட மாட்டாங்க. மோடி இருந்தால் ஆர்எஸ்எஸ் அழிஞ்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். மோடி இருந்தால் ஆர்எஸ்எஸ் காலி, ஆர்எஸ்எஸ் இப்போ கைது போங்கன்னா மோடி காலி. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நடக்கும்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் அது பல விஷயங்களை சுமந்துட்டு வருது. எல்லாரும் வெவ்வேறு விதமான சிந்தனைகளில் இருக்கிறாங்க. அதுவும் ஜியில் தொடங்கி உள்ளூரில் தமிழ்நாடு பாஜக வரைக்கும் விதவிதமான விஷயங்கள் இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாத்தையும் ஒரு மாதிரி உள்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன முடிவு பண்ணுறாங்க, அங்கே பட்டன் அமுக்கும் போது எதை யோசிச்சு அமுக்குறாங்கிறது தான்
அமுக்குறாங்க, யாருக்கு அமுக்குறாங்கன்றது தெரியல.
ஜூன் 4 தான் நமக்கு தெரிய வரும். நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.